Praise the Lord. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற மனம் திரும்புதல். அவர் சொன்ன முதல் பிரசங்கமே என்னன்னா, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. நம்முடைய வழிகளை விட்டு, நம்முடைய பழைய செயல்களை விட்டு நம்ம மனம் திரும்பணும். ரிப்பன்டன்ஸ். பழைய காரியம் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. அதாவது உலகத்தில் இருக்கும்போது உலகத்தோடு தான் இருக்கிறோம், பொல்லாத மனுஷர்கள் மத்தியில் தான் வாழ்கிறோம், வேறுபட்ட மனுஷர்கள் கூட தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். பல தீய செயல்கள், தேவனை அறியாதவர்கள் அவங்க மத்தியில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் இந்த பூமியில். நம்ம நாட்டையும் சரி, நம்ம எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, நம்ம ஒரு நேர்மையான சந்ததியை நம்ம அவங்க முன்னாடி நம்ம பார்க்க முடியாது. அந்த மாதிரி நம்ம வாழ முடியாது. ஏன்னா நமக்கு என்ன நம்ம பார்த்துருக்கோமோ, நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க என்ன செய்கிறாங்களோ அதை தான் நம்ம செஞ்சுட்டு வரோம். ஆனால் அதில் தீமை இருக்கிறது, அதில் பொல்லாப்பு இருக்கிறது, அதில் தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் இருக்கிறது, வார்த்தையில் தவறு இருக்குது, பார்வையில் தப்பு இருக்குது, செயல்களில் தப்பு இருக்குது, நம்ம நடத்தையில் தப்பு இருக்குது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்கிறாரு, மனம் திரும்புங்கள். உங்கள் மனசு மாறிட்டீங்க அப்படின்னா உங்கள் செயலெல்லாம் மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்முடைய மனசை நம்ம ஆண்டவருக்கு நேராக நம்ம திருப்பும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வழிகளை ஆசீர்வதிக்கிறார், நம்ம ஏற்றுக்கொள்கிறார். நம்ம அப்போ தான் அவருடைய பிள்ளைகளாக இருப்போம். மனம் திரும்பாமல் எல்லாரோடையும் சேர்ந்து ஏனோ தானோன்னு கூட்டத்தோடு போய்கிட்டே இருந்தோம்னா நம்ம அவருடைய ஜனம் போல் அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம அவருக்கு ஒரு பர்டிகுலர் மெம்பராக, ஒரு நபராக நம்ம இருக்கணும், ஒரு பிள்ளையாக நம்ம இருக்கணும். அதுக்கு ஆண்டவர் சொல்கிற காரியம்தான் மனம் திரும்புதல். இங்கே இஸ்ரவேல் ஜனத்துக்கிட்ட ஆண்டவர் சொல்கிறார், ஆமோஸ் 4ஆம் அதிகாரம் நான் வாசிக்கிறேன், கவனிங்க. 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து 9ஆம் வசனம் வரைக்கும். ஆகையால் நான் உங்கள் பட்டணங்களில் எல்லாம் உங்கள் பல்லுகளுக்கு ஓய்வையும் உங்கள் ஸ்தலங்களில் எல்லாம் அப்பக்குறைவையும் கட்டளையிட்டேன். ஆகிலும் நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமல் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது உங்களுக்கு உங்கள் பல்லுக்கெல்லாம் நான் ரெஸ்ட்டு கொடுத்தேன், வாய்க்கு ரெஸ்ட்டு கொடுத்தேன், உங்களுக்கு சாப்பாடே நான் கொடுக்கல.
அப்ப குறைவை ஏற்படுத்தினேன், சாப்பாடு இல்லாமல் பட்னியாக கிடந்தீங்க, அப்போ கூட நீங்கள் என்ன செய்யலை, என்கிட்ட திரும்பலை அப்படின்றார் ஆண்டவர். ரெண்டாவது பாருங்க, அதே வசனம், அதுக்கு அடுத்த வசனம், இதுவும் அல்லாமல் அறுப்பு காலம் வரை இன்னும் 3 மாதம் இருக்கும்போதே மழையை நான் தடுத்தேன். ஒரு பட்டணத்தின் மேல் மழை பெய்யவும் ஒரு பட்டணத்தின் மேல் மழை பெய்யாதிருக்கவும் பண்ணினேன். ஒரு வயலின் மேல் மழை பெய்தது, பெய்தது, மழை பெய்யாத மற்ற வயல் காய்ந்து போயிற்று. 2-3 பட்டணங்களின் மனுஷர் தண்ணீர் குடிக்க ஒரே பட்டணத்துக்கு போய் அலைந்தும் தாகம் தீர்த்து கொள்ளவில்லை. ஆகிலும் நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமல் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்களேன், எப்படிப்பட்ட ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்றாரு. அதுக்கடுத்து இதுல சொல்ற காரியம் என்னன்னா, நீங்க அறுக்க போகும்போது மழை பெய்யாம போயிடுச்சு. அப்போ நல்லா அறுத்து வளர்ந்தா தானே அறுக்க முடியும். மழை பெய்யல, எல்லாம் காஞ்சு போச்சு. அடுத்து தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தண்ணி குடிக்க போய் அங்கேயும் தண்ணி இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, நீ தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் இருந்தும் நீ என்கிட்ட என்ன செய்யலை, உன் கிரியை விட்டு நீ என்கிட்ட திரும்பலை, நீ இன்னும் உன் பழைய வாழ்க்கையிலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அப்படின்றாரு. பாருங்க, அடுத்த வசனம் சொல்லப்படுகிறது, கருக்காயினாலும் விஷப்பனினாலும் உங்களை தண்டித்தேன், உங்கள் சோலைகளிலும் திராட்சை தோட்டங்களிலும் அத்தி மரங்களிலும் ஒலிவ மரங்களிலும் மிகுதியானதை பச்சை புழு அரித்து போட்டது, ஆகிலும் என்னிடத்தில் திரும்பாமல் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்துல பார்த்தீங்கன்னா 3 தடவை சொல்றாரு, ஆகிலும் என்கிட்ட திரும்பாம போனீங்க, உங்கள் திராட்சை தோட்டத்தில், ஒலிவ மரத்தில், உங்களுடைய சோலையில் எல்லாத்தையும் பச்சை புழு சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. நீங்கள் சாப்பிட வேண்டியதை, நீங்கள் பட்னியாக கிடக்குறீங்க, நீங்கள் தண்ணி இல்லாமல் கிடக்குறீங்க, நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, அப்படியும் என்கிட்ட திரும்பாமல் நீங்கள் இருக்கிறீங்க. பாருங்க, ஆண்டவர் இதுலேருந்து நமக்கு என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நமக்கு கஷ்டங்கள் வரும் பொழுது, பாடுகள் வரும் பொழுது ஏன் வந்தது, எதனால் வந்தது யோசித்து பார்க்கணும். அல்லது கஷ்டம் வந்திருக்கா, கர்த்தரிடத்துல திரும்பணும். ஆண்டவரே, எனக்கு நீங்கள் தான்ப்பா வழி, நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன், ஏதோ தப்பு பண்ணிட்டேன், இந்த பிரச்சனைலாம் என்கிட்ட இருக்குது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு கர்த்தரிடத்துல திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருக்கலாம், கடனால் நீங்கள் கஷ்டப்படலாம், வியாதினால் கஷ்டப்படலாம், ஏதாவது உறவுகள்னால நீங்கள் பிரிந்திருக்கலாம், கஷ்டப்படலாம். எது உங்களை நெருக்குகிறது? பண தேவைகள்னாலயா, அல்லது எல்லாம் இருந்து இல்லாமல் இருக்கிறீங்களா? மனக்கவலையில் இருக்கிறீங்களா? உளைச்சலில் இருக்கிறீங்களா? தூக்கம் இல்லாமல் இருக்கிறீங்களா? ஒரு காரணம், கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். பிரச்சனை வந்திருக்கு, நான் பிரச்சனையவே நான் பார்த்துட்டு எப்படியோ இருந்துக்கிறேங்க, அப்படியே அதுவாக சரியாகும், அப்படி பண்ணும் இப்படி பண்ணும், எதுவுனாலையும் சரியாகாது. கர்த்தரிடத்தில் திரும்பணும். ஆண்டவர் சொல்கிற வசனம் ஆமோஸ்ல 4ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிச்சு பாருங்க. ஆகிலும் கர்த்தரிடத்தில் திரும்பாம போன இருதயம் அவங்களுக்கு இருந்துச்சு, நமக்கு இருக்கக்கூடாது. ஆகிலும் இவ்வளோ பிரச்சனையிலையும் நான் கர்த்தரிடத்தில் திரும்புகிறேன், ஆண்டவர்கிட்ட வரேன், ஆண்டவரே அப்பா என்னை ஏற்றுக்கொள்ளுங்க, நான் இவ்வளோ நாள் தூரமாக இருந்தேன், இவ்வளோ நாள் நான் என் இஷ்டப்படி நடந்தேன், உலக காரியத்தில் நடந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இப்போ நான் மனம் திரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரிடத்தில் நம்ம வரும்பொழுது அவர் நிச்சயமாக நம்ம ஏற்றுக்கொள்கிறார். பாருங்களேன், அந்த இளைய குமாரனை தான் செஞ்சுறாரு. அப்பாட்ட இருந்து காசை வாங்கிட்டு போய் எல்லா காசையும் செலவு பண்ணிட்டு சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் பண்ணி திங்கிற தவிட்டை அவர் திங்கலான்னு யோசிச்சுட்டு அப்போ தான் புத்தி தெளியுது. ஆஹா, அப்பாட்ட நிறைய வேலைக்காரங்க இருக்காங்க, சாப்பாடு இருக்குது, ட்ரெஸ் இருக்குது, இன்றைக்கி நம்ம இந்த நிலைமையில இருக்கிறோமேன்னு அவன் யோசிக்கிறான். புத்தி தெளியுது. அதான் அந்த புத்தி தெளியுது நமக்கு வேணும். அப்படி யோசிக்கும் போது, ஆஹா இவ்வளோ நாள் தப்பு பண்ணிட்டேன்டா, இது தப்பாச்சே உணர்ந்து அப்பா கிட்ட ஓடி வந்தோடனே அப்பா ஏற்றுக்கொள்கிறார். அதே போல் நம்ம தகப்பனும் நம்முடைய ஆண்டவரும் இயேசுவும் நம்ம ஏற்றுக்கொள்கிறார். ஏன்னா இயேசு சொல்கிறாரு, நான் இந்த உலகத்தை ஆக்கினை தீர்ப்பு அடைவதற்கு நான் வரல, அதை ரட்சிக்கிறதுக்கு வந்தேன்றார். ஆகவே ஆண்டவர் நம்ம எல்லாம் மீட்டுக்கொள்கிறதுக்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். பாவிகளை ரட்சிக்கவே கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார்னு நம்ம பார்க்கிறோம், வாசிக்கிறோம். அருமையானவர்களே, ஆண்டவரிடத்துல திரும்புவோம், அவரிடத்துல சரண்டர் ஆகும், அவரிடத்துல நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் நிச்சயமாய் நம் வழிகளை மாற்றி நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் மாற்றுவார். நம்ம எதுக்கெல்லாம் இல்லைன்னு அலைஞ்சு திரிஞ்சோமோ, கஷ்டப்பட்டோமோ, காயப்பட்டோமோ, யார் யாரெல்லாம் யார் யார் மூலமாலாம் நமக்கு கஷ்டம் அனுபவித்தோமோ அது எல்லாத்தையும் மாற்றி ஆண்டவர் ஒரு பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்ய வல்லவராக இருக்கிறார். தொடர்ந்து ஆண்டவர் நம்மை வழி நடத்துவாராக. உங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணுறேன். நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றும், அவங்களுடைய கஷ்டங்களை நீக்கி போட்டருளும் ஆண்டவர். இருதய கடினமெல்லாம் மாறட்டும். கர்த்தரிடத்தில் திரும்பாமல் போன இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நாங்கள் இல்லாமல் ஆண்டவரே, கர்த்தரிடத்தில் திரும்புகிற தேவ ஜனங்களாய் தேவ பிள்ளைகளாய் நாங்கள் காணப்படுவதற்கு ஆண்டவர் உதவி செய்வீராக. எங்கள் கஷ்டங்களுக்கு மத்தியிலே, எங்கள் குறைவுகளுக்கு மத்தியிலே ஆண்டவரே, கர்த்தரை பிடித்து கொள்ள, இயேசுவின் கால்களை பிடித்து கொண்டு கெஞ்சுவதற்கு, ஆண்டவரே, உம்முடைய கால்களை முத்தமிடுவதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை வழி நடத்துங்க. எங்கள் குற்றம் குறைகளை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்க. எங்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, உம் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.